வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் இருக்கக்கூடிய அருள்மிகு கோணேஸ்வரர் சிவாலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலானது கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் குடவாசலில் இந்த கோணேஸ்வரர் சிவாலயமானது அமைந்திருக்கு. இந்த சிவாலயத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, தந்தை வழியில் நமது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் நம்மை பெற்ற தாயார் நினைத்த நிறைவேறாத ஆசைகளை பெற்ற மகனாக நிறைவேற்ற முடியாத சூழல் இருக்கும் பொழுது இங்குள்ள சிவபெருமானை வந்து வழிபட்ட பின்பு தாயோடைய ஆசையானது நம்ம நிறைவேற்ற முடியும். அப்படிப்பட்ட சிவஸ்தலம்தான் இந்த குடவாசலில் அமைந்திருக்கக்கூடிய கோணேஸ்வரர் சிவாலயம். கருடன் தன்னுடைய தாயை அரக்கனிடமிருந்து காப்பாற்ற தேவலோகத்திலிருந்து அமிர்த குடத்தை எடுத்து வந்து தன்னுடைய தாயாருக்காக கருடன் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டிருக்காரு. இங்கு சிவபெருமான் சதுரபீடத்தில் சுயம்பு லிங்கமாக காட்சி தர்றார். இந்த கோவிலானது கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட யானை ஏற முடியாத அளவிற்கு சுமார் எழுபதற்கு மேற்பட்ட சிவாலயங்களில் மாட கோவில்களில் இதுவும் ஒன்று. இங்கு மூலவர் கோணேஸ்வரர், தாயார் பெரிய நாயகி. இங்குள்ள தலவிருட்சம் வாழை மரம். இங்கு மூலவர் கோணேஸ்வரர் மாட கோவிலாக மேல்புறத்திலையும் தாயார் பெரிய நாயகி கீழ்த்தளத்திலையும் இங்கே காட்சி தர்றாங்க. இந்த கோவிலானது மேற்கு பார்த்த சிவாலயம். இங்கு சிவபெருமான் கோணேஸ்வரர் மேற்கு நோக்கியும் தாயாரான பெரிய நாயகி தெற்கு நோக்கியும் இங்கே காட்சி தர்றாங்க. இங்குள்ள அம்மன் துர்க்கையின் அம்சமாக பெரிய துர்க்கையாக பிருகு துர்காம்பிகை என்ற திருநாமத்துடன் இங்கே காட்சி தர்றாங்க. இங்கு கொடிமரம், நந்தி மற்றும் அம்மன் சன்னதியை வழிபட்ட பின்பு மாட கோவிலுக்கு முன்பாக காசி விஸ்வநாதர் நம்மளை வரவேற்கிறாரு. அதுக்கப்புறம் பிரகாரத்தில் இந்த கோவிலில் குடவாயிற் குமரன் என்ற முருகன் சன்னதி அமைந்திருக்கு. அருணகிரிநாதர் இங்குள்ள முருகனை திருப்புகழில் பாடியிருக்காரு. இங்கே இடும்பன் சன்னதி அமைந்திருக்கு. நால்வர் சன்னதி, நாச்சியாருடன் சுந்தரர், வீணை இல்லாத சரஸ்வதி, கஜலட்சுமி, அருகருகே நாய் வாகனம் இல்லாத இரண்டு பைரவர்கள் இங்கே காட்சி தர்றாங்க. சூரியன் அமர்ந்த நிலையிலும் சந்திரன் நின்ற கோலத்திலும் இங்கே காட்சி தர்றாங்க. அது மட்டும் அல்லாமல் சூத முனிவர் இங்கே தியானம் செய்தபடி காட்சி தர்றாரு. இதன் வரிசையாக சனீஸ்வரர், சப்தமாதர்கள் இங்கே நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க.
நம பார்வதீபதயே அரகர மகாதேவா. எல்லாம் வல்ல ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத கோணேஸ்வர சுவாமி ஆலயம் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் எழுந்தருளியிருக்கிறார். சுவாமி பேர் கோணேஸ்வரர், அம்பாள் பேர் பிரகன்நாயகி. எல்லா சிவாலயத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்தல புராணங்கள், இந்த கோவிலுக்கு மூன்று ஸ்தல புராணங்கள். முதலாவதாக பார்த்திங்கன்னா மகாமகத்துக்கு சிறப்பு வாய்ந்த கோவில் இது. திருக்குடவாயில் பார்த்தீங்கன்னா சுவாமி அந்த காலத்தில் ஐந்து விதமான செயல்கள் செய்கிறார். காத்தல், அழித்தல், படைத்தல், மறைத்தல் போது அழித்தல் ஈடுபடுறார். இப்போ அழித்தல் ஈடுபடும் போது என்ன பண்ணுறாருன்னா அந்த லோகத்தெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா ஒரு குடத்தில் ஆவாகனம் பண்ணி அதை கொண்டு மேருமலையில் மழைக்கு அதிபதியான வருணமாண்ட கொடுத்துறார். அவரும் காலப்போக்கில் என்ன பண்ணுறார், மேருமலை வச்சுறார். காலப்போக்கில் என்ன ஆகுது, நீரில் அடிச்சுன்னு வந்து காவிரி தென் திசையில் கரை சேருது. இப்போ சுவாமி என்ன பண்ணுறாருன்னா வேத நாயகன் வேட ரூபத்தில் அவர் அவதாரம் எடுக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா அம்பு விடுறார். விடும்போது பார்த்தீங்கன்னா குடத்து மேலே மூன்று பகுதியாக உடையும். உடைஞ்சோன்னா குடத்தின் அடிப்பகுதி ஆதி கும்பேஸ்வரர் உங்களுக்கு கும்பகோணமும், நடுப்பகுதி கலையநல்லூர் சாக்கோட்டையும், குடத்தோட வாயுபாகம் இங்கே வந்துன்னா திருக்குடவாயின்னு பேர். மாசி மகம் மகாமகமாக இருந்தாலும் முதல்ல இங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணணும், அம்பாளை தரிசனம் பண்ணணும். எழுத்தாப்பில் கோவிலுக்கு எழுத்தாப்பில் அமிர்த புஷ்கரணி இங்கே ஸ்நானம் பண்ணணுங்கிறது ஐதீகம். இது என்ன ஒரு விசேஷம் கேட்டிங்கன்னா திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அருணகிரிநாதர் பாடப்பட்டிருக்கார் முருகனுக்கு ரெண்டு திருப்புகழ். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாசி மகத்தப்ப எல்லாருமே வந்து ஸ்நானம் பண்ணிட்டு எல்லா பாப்பங்களும் போயின்னு இருக்கோம். இந்த ஜீவராசிகள் என்ன பண்ணுறாங்கன்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி, துங்கபத்ரா அந்த நவ நதிகளும் என்ன பண்ணுறாங்கன்னா ஜீவராசிகள் மக்களான எல்லாருமே வந்து அவள் பாவத்தை வந்து எங்கள்கிட்ட போக்குறா, எங்களுடைய பாவத்தை நாங்கள் வந்து எங்கே போய் போக்குறதுங்கும் போது காசிப முனிவர் என்ன பண்ணுறாங்கன்னா குடவாயில் க்ஷேத்திரத்தில் போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அந்த பாவத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கருடாழ்வா பூஜை பண்ண சிவாலயம். பெருமாளை வழிபடக்கூடிய கருடன் வந்து தன் தாயின் தோஷத்தையும் இந்த சுதந்திரத்தையும் இங்கே வந்து தான் சுவாமி கொடுக்குறார். அது என்னன்னு கேட்டேன்னா காசிப முனிவர் ரெண்டு மனைவி, கத்ரு, வினதை. அதை கத்ருக்கு பிறந்த கார்கோடனும் வினதைக்கு பிறந்த கருடனும் இருப்பார். தேவலோகத்தில் வரும்போது இந்திரன் என்ன பண்ணுறான்னா வெள்ளை குதிரையில் என்ன பண்ணுறான்னா போயின்னு இருக்கார். அக்கா வந்து தங்கையை தாழ்த்தி பார்க்கணுங்கிற எண்ணத்தில் உள்ளதுனால தன் பையன் கார்கோடன்னு சொல்லி குதிரை வெள்ளையாக இருக்குன்னு சொன்னோன்னா வால் நுனியில் கரும்பு நிறமாக விஷத்தை தடவிடுறா, கரும்பு நிறமாக மாறிடுது. சரி வரும்போது பார்ப்போம் அப்படிங்கும்போது இப்போ தான் விஷத்தை தடவினால என்ன ஆகுதுன்னா கரும்பு நிறமாக இருக்குது. அப்போ என்ன சொன்னாலும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம், நான் சொல்கிறது உண்மையாக இருந்ததுன்னா என்னுடைய வம்சம் உன்ட்ட அடிமையாக இருக்கும், நீ சொல்கிறது உண்மையாக இருந்ததுன்னா உன்னுடைய வம்சம் அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இது என்ன ஆகுதுன்னா கருடன் இப்படி காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா அடிமைத்தனமாக இருக்கா. அம்மாட்ட போய் கேட்கும்போது நாம் என்ன பண்ணுறது, சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கும்போது உன் பெரியம்மாட்ட போய் கேளுப்பா அப்படிங்கும்போது கருடன் போய் கேட்குறார். தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அமிர்த கலசத்தை என்கிட்ட எடுத்து கொடுத்துரு, நீயும் உன் அம்மாவும் சுதந்திரமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி என்ன தேவர்கள்ட்டெல்லாம் சண்டை போட்டுண்டு அசுரர்களை சண்டை போட்டு வந்து இந்த சிவாலயம் வழியாக வரார். நம்ம சுவாமி பிரளயகால சுவாமி மகாமகம் யுகங்கள்லாம் இதான மண் புற்றால் மூடி இருக்கும். அப்போ என்ன பண்ணுறாருன்னா மண் புற்றில் என்ன பண்ணுறாருன்னா ஓய்வுக்காக வைக்கிறார். இப்போ வைக்கும்போது இந்த ஸ்தலத்தில் ஒரு அரக்கனும் அமிர்த கலசத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்குறான். கொடுக்க மாட்டேன். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. சண்டையில் சண்டை போட்டு திரும்பி பார்க்குற கலசமானது இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருன்னா தன் மூக்காலையும் காலாலையும் மண் புற்றை விளக்குறா, உள்ளே இருக்குமோ அப்படின்ட்டு. என்ன ஆகுதுன்னா சுவாமி மேலே பட்டுடுது. மூன்று பாகமாக வெடிக்கிறார். அப்போ பார்க்கும்போது முதல் பாகமாக இருக்கிற சுவாமி மேலே எப்படி ரெண்டாம் பாகமாக இருக்குது, ரத்தம் கசியுது, கவனிக்கலை. மூன்றாம் பாகமாக வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா சுவாமியை பார்க்குறா, சுவாமி மேலே பட்டு ரத்தங்கள் கசிய ஆரம்பிச்சிடுது. சுவாமி என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சுவாமியே வந்து லிங்க ரூபத்தில் வந்து காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் எனக்கு பூஜை பண்ணியிருக்கா, இருந்தாலும் நீ வந்து பூஜை பண்ணணும், உன் திருமேனி என் மேனியில் படணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை ஆசைப்பட்டு பூஜை பண்ண சிவாலயம் வந்து இது விசேஷமான சிவாலயம், கருடாழ்வார் பூஜை பண்ணது. அதனால் பார்த்தீங்கன்னா சுவாமி மேலே பார்த்தீங்கன்னா வடுக்கள் இருக்கும். அந்த வடுக்களில் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள வியாதிகள், ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாரிலாம் வந்து சுவாமியை வந்து தரிசனம் பண்ணால் ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து காராகிருக தோஷ நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கோர்ட்டு சம்பந்தமாக வழக்குகள் இதுக்கு நிவர்த்தியாகும். அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா கணைக்கால் என்ப மன்னனை வந்து சிறைபிடிச்சு வைக்கிறார். அப்படி சிறையில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா காவலாளி என்ன பண்ணுறான்னா உணவும் தண்ணியும் வந்து தாமதமாக கொடுக்குறார். அதுவும் தாமதமாக கொடுக்கறதுல இடது கையால் கொடுத்துறார். அப்போ இடது கையால் கொடுத்தா என்ன ஆகுதுன்னா அந்த ராஜா வாங்க மறுக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா நான் ராஜாவாக என்னை வந்து மதிக்க வேணாம், என்னை மனுஷனாக மதித்து நீ வலது கையால் கூட கொடுத்துருக்கலாம், இல்லை நீ இடது கையால் கொடுத்ததுனால நான் வந்து உணவு இல்லாமலே உயிரை விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். இது ஞானசம்பந்தர் பாடின பதிகங்கிறனால அனுதினமும் அதை பாடிகிட்டே இருக்கார். அப்போ பாடின்னு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா சுவாமி அதை கேட்டு மெய் மறந்து என்ன ஆகுதுன்னா கோச்செங்கட் சோழன் கனவுல என்ன சொல்கிறாருன்னா, உன் ஆட்சியில் தவறு செய்யாத, அவர் செய்த வினைக்கு அவர் சிறையில் இருந்துட்டால் இனிமேல் அது உயிரை விடக்கூடாது, அவரை வந்து சிறையிலேருந்து விடுவிச்சிரு அப்படின்னு சொல்லி சுவாமியே வந்து கோச்செங்கட் சோழன் கனவுல சொல்லி அதை விடுவிச்சுறார். விடுவிச்ச தினம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, கருடாழ்வார் பூஜை பண்ண ஸ்த கிழமையும் வியாழக்கிழமை. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா சுவாமிக்கும் திங்கட்கிழமை விசேஷமாக இருக்கும். இந்த சுவாமிக்கு வந்து வியாழக்கிழமையில் பதினோரு வாரங்கள் வியாழக்கிழமை வந்து அர்ச்சனை பண்ணி அபிஷேக ஆராதனை பண்ணதால் இந்த கோர்ட்டு சம்பந்த வழக்குகள் பிரச்சனைகள்லாம் இல்லாமல் தீர்வுங்கிறது இது விசேஷமான ஸ்தலம். அதுதான். ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
பெற்ற தாயின் ஆசைகளை நிறைவேற்ற முடியாமல் தவிப்பவர்கள் இந்த குடவாசலில் இருக்கக்கூடிய கோணேஸ்வரர் சிவனை வந்து வழிபட்டால் அது நிவர்த்தியாகும். இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இந்த கோவிலானது நூற்றி ஐம்பத்தி ஏழாவது தேவாரத்தலமாக அமைந்திருக்கு. காவேரி தென்கரையில் இது தொண்ணூற்றி நாலாவது திருத்தலம். திருஞான சம்பந்தர் இந்த கோவிலில் தேவார பதிகம் பாடியிருக்காரு. தன் தாயின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவாலயம். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.